ஹர ஹர நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவா. பெரியவா கருணை இளநிலாவரிக்கும் பிறை தவள் சடை முழுப்பவிழ்ந்து சரியுமா சுழியம் குழைபெரும் திருப்பால் தாழ்ந்தவா காதுகள் கண்டம் கரியவாதமும் செய்யவாய் முறுவல் காட்டுமா சாட்டிய குடியார் இருகை கும்பின கண்டலர்ந்தவா முகம் ஏழு இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. இந்த ஸ்தலமானது நாகை மாவட்டம் கீவனூர் வட்டம் தேவூருக்கு அருகாமையிலே சாட்டியக்குடி என்ற என்ற ஊரிலே வேதநாயகி உடனாகிய வேதபுரீஸ்வரர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஸ்தலம் வந்து கிபி நாலாம் நூற்றாண்டில் தோன்றப்பட்டது. கிபி நாலாம் நூற்றாண்டிற்கு முன்னாடியே தோன்றப்பட்டது, முன் தோன்றப்பட்டதுன்னு கல்வெட்டுலாம் ஆராய்ச்சி செய்து வந்திருக்காங்க. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். பன்னெண்டு திருமுறைகளில் ஒன்பதாம் திருமுறை திரு விசைப்பா கருவூர் தேவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். கருவூரார் ஒவ்வொரு பாட்டிலேயும் ஏழு இருக்கையில் இருந்த ஈசனுக்கு, ஏழு இருக்கையில சுவாமி ஆவுடையார்ல பார்த்தீங்கன்னா ஏழு ஸ்டெப்பு, அதுக்கு மேல சுவாமி இருக்கிறதாக ஐதீகம். அதே போல நம்ம உடம்புலையும் அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, மணிபுரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே போல சுவாமி ஏழு ஆசனத்துக்கு மேல சுவாமி இருக்கிறதாக வரலாறு. சுவாமி பெயர் வேதபுரீஸ்வரர். ரிக்வேத ரிக்வேதத்தினால பூஜை பண்ணதுனால ரிக்வேதநாதன் சுவாமி பெயர். அம்பாள் பேர் வேதநாயகி. இங்க வந்து குபேரன் வழிபட்ட ஸ்தலம். தனபதி தோழன் அப்படின்னு பாட்டுல போடுவோம். தனபதினா குபேரன், தனபதி குபேரன் வந்து தோழனாக இருந்து சுவாமியை வழிபட்ட ஸ்தலம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை மிதிச்சாலே பாவங்கள்லாம் விலகிடும். அப்பேற்பட்ட அந்த சிவாலயத்திலே ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சார்பாக இன்று வது வரன்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற கல்யாண துர்கா துர்கா ஹோமமானது விசேஷமான முறையில இன்று நடைபெற்றது. இங்க துர்க்கையும் ரொம்ப விசேஷம். மகிஷம் இல்லாத இந்த துர்கை, சிவாம்சம் பொருந்திய பொருந்த பொருந்திய துர்க்கை விசேஷமான ஸ்தலம். துர்க்கையும் ரொம்ப விசேஷம். அதனாலதான் மேற்கு பார்த்த சன்னிதானம். சுவாமியும் அம்பாளும் மேற்கு நோக்கிய ஸ்தலம். எங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. சுவாமிக்கு வலது பக்கத்துல அம்பாள் விசேஷம். திருமண கோலம்னு பேரு. அதனால அதனாலதான் அந்த ஸ்தலத்தை இது பண்ணி இந்த கல்யாண துர்கா ஹோமம் நமது கூட்டமைப்பு சார்பாக கல்யாண துர்கா ஹோமங்கள் நமது வதுவர்களுக்கெல்லாம் விரைவில் திருமணம் நடைபெற கல்யாண துர்கா ஹோமங்கள் எல்லாம் சிறப்பான முறையில நடைபெற்றது. இங்கு ஸ்தல விருட்சம் வன்னி மரம். வன்னி மரம்னா சுமார் ஐம்பத்தி ரெண்டு கும்பாயிரத்து ரூபாய் கல்வெட்டுல போட்டிருந்தாங்க. சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு மேல் அப்படின்னு. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அந்த வன்னி மரத்துல தான் ராமர்லாம் போருக்கு போறப்ப வில்லெல்லாம் வச்சு எடுத்துட்டு போறதாக தாற்பயம். நம்ம கிரகணத்தை எப்படி ஒரு ஜபங்கள் சொல்றோமோ, ஒரு மந்திரம் சொன்னா நூறு மடங்கு படம் அப்படிம்பாரு. அதே போல வன்னி மரத்துக்கிட்ட ஓம் நம சிவாய ஓம் சக்தி அப்படின்னு ஒரு ஜபம் பண்ணோம்னா நூறு மடங்கு பலன். அப்படிப்பட்ட விசேஷமான ஸ்தலம் இந்த சாட்டியக்குடி. ஏழு இருக்கை அப்படின்னு பேரு. ரொம்ப விசேஷமான கோவில். அனைவரும் வந்து தரிசித்து சுவாமியுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். காலை ஆறு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். உச்சிகாலம் பன்னெண்டு மணி வரை. மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும். ரொம்ப விசேஷமான கோவில். அனைவரும் வந்து தரிசித்து சுவாமியுடைய திருவருளை பெற வேண்டுகிறோம்.